பெரிய புராணம் எழுதினார்ல சேக்கிழார், அவங்க அப்பா காஞ்சி பல்லவ மன்னன்ட்ட புலவர் தொழில் பார்த்தார். அப்போ அந்த பல்லவ மன்னன் வந்து அவருடைய புலமையை சோதிக்கிறதுக்காக ஒரு மூன்று கேள்வி. மலையினும் பெரியது எது, கடலினும் பெரியது எது, உலகினும் பெரியது எது, இதுக்கு பதில் சொல்லுங்கன்னு கேட்கும்போது, ஒன்றும் இல்லை, இன்னைக்கு கூட இல்லை, நாளைக்கு வந்து கூட சொல்லுங்க அப்படின்னு போயில வந்து வீட்டில் வந்து யோசிச்சுட்டு உட்கார்ந்தார். இப்போ சேக்கிழார் வந்து அப்பா சோகமாக இருக்கிறத பார்த்துட்டு, ஏதோ சிந்தனையில் இருக்கிறத பார்த்துட்டு, என்னப்பா இந்த மாதிரி அப்படின்னு கேட்குறாரு. ஒன்றும் இல்லை அப்படின்னு சமாளிக்கிறார். அது சொல்லுங்கப்பான்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இந்த மாதிரி மன்னர் வந்து ஒரு மூணு கேள்வி கேட்டார்ப்பா அப்படின்னு சொல்லும்போது, சேக்கிழாருக்கு வயது ஐந்து, அதுதான் இங்கே ஒரு முக்கியமான விஷயம். என்ன கேள்வி சொல்லுங்க அப்படின்னு கேட்கல, மலையினும் பெரியது எது, கடலினும் பெரியது எது, உலகினும் பெரியது எது? சேக்கிழார் அப்படி வாங்கினாரு, கெட்ட கெட்ட கெட்டன்னு அப்படியே எழுதினார். எடுத்தார் திருக்குறளை. மலையினும் பெரியது எது, நிலையின் தெரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மான பெருது. அடுத்தது கடலினும் பெரியது எது, பயன்தூக்கார் செய்த உதவி நயன்தூக்கின் நன்மை கடலீர் பெரிது. அடுத்தது உலகினும் பெரியது, காலத்தினால் செய்த உதவி சிறிதெனினும் ஞாலத்தின் மான பெரிது. அப்ப அருமையான ஒரு இது குறளை கொண்டு போய் கொடுத்தாரு. புலவர் தொழிலிருந்து தப்பிச்சாரு. மன்னன் வாழ்த்தி ஒரு கிளி பரிசும் கொடுத்தாரு. நன்றி, வணக்கம்.